மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பத்துடைய ஒற்றைப்படை நாட்கள்ல இருந்து கொண்டிருக்கிறோம். லைலத்துல் கத்ர் இரவை நீங்க அனைவருமே இந்த நாட்கள்ல தேடுங்க. இன்னும் சொல்ல போனா கடைசி பத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாட்கள் தான். அதனால ஒரு நாளை கூட நீங்க ஒதுக்கி விடாதீங்க. நம்ம அந்த நாட்கள்ல செய்ய வேண்டிய பிரத்யேகமான அமல்களை தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சூறாக்களை போட்டிருந்தோம். அந்த சூறாக்களை இன்றைய நாள்ல வந்து கண்டிப்பா ஓதிக்கொள்ளுங்க. அதோடு சேர்ந்து இப்ப நம்ம ஒரு ஒரு வார்த்தையை சொல்ல போறோம். இந்த ஒரு வார்த்தை ரொம்ப சின்ன வார்த்தைன்னு சொல்லலாம். சும்மா ஒரு மூன்று முறை இதை ஓதிக்கொள்ளுங்க. எச்சா கூட தேவையில்லை. ஒழு இருக்கோ ஒழு இல்லையோ, தொழுகை இருக்கோ தொழுகை இல்லையோ, இதை மூன்று முறை ஓதற்கு வெறும் ஒரு செகண்ட் தான் ஆகும். அந்த அளவுக்கு சின்ன வார்த்தை. ஆனா இதை கொண்டு அழைக்கப்பட்டதுக்கு நான் வந்து பதில் கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் வாக்களித்ததாக இருக்குது. சுபஹானல்லாஹ். நம்ம இதை பத்தி ஒரு வரலாறு சொல்லணும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அல்லாஹுவை வந்து சந்திக்கிறதுக்காக வந்து முயற்சி பண்றாங்க. எழுபது திரைகள் மீறி வந்து என்ன ஆகுதுன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்குறாங்க. எழுபது வந்து படித்தரங்கள்லாம் தாண்டி போய் தான் அவங்க பார்க்குற மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு பண்ணியிருக்கான். அப்போ வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அல்லாஹ் இடத்துல வந்து பேசுறாங்கங்கிற போது எல்லையற்ற மகிழ்ச்சி வருது. பேசிட்டு வந்து அல்லாஹ் இடத்துல வந்து அவங்க கேட்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல நிறைய விஷயத்த கேட்குறாங்க. அதுல ஒரு விஷயமா என்ன கேட்குறாங்கன்னா, யா அல்லாஹ், நீ என்னை வந்து இப்ப தேர்ந்தெடுத்து நான் உன் இடத்துல வந்து பேசிட்டேன், இந்த மாதிரி நீ யார்கிட்ட வந்து பேசுவ, யார்கிட்ட வந்து நீ என்ன பண்ணுவ, பதில் கொடுப்ப, அவங்கள இடத்துல வந்து நேரடியாக வந்து நீ உரையாடுவேன்னு கேட்டபோது அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானாமா, நான் வந்து முஹம்மதுடைய உம்மத்துகள் இடத்துல தான் நேரடியாக இப்போ எப்படி உங்களிடத்துல வந்து நான் பேசுறேனோ அந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னா முஹம்மதுடைய உம்மத்துகள் இடத்துல நான் என்ன பண்ணுவேன், அவங்க பேசும்போது அவங்க கூட பதிலுக்கு நான் பேசுவேன், அவங்க கூப்பிடும் போது நான் அவங்களுக்கு பதில் கொடுப்பேன் அப்படின்னு நல்லா சொன்னானாமா. சுபஹானல்லாஹ். நினைச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது இல்லவே இல்லை. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் வந்து அப்புறமா தான் வந்து பல்லாயிரம் ஆண்டுகள் கழிச்சு தான் நபியாக வராங்க. ஆனா அல்லாஹ் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையுமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயம்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து அல்லாஹ் கூறியிருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரையுமே பார்த்தோம்னா பல அறிவிப்புகளை நம்ம பார்க்க முடியுது. நம்மளை அல்லாஹ் ஸ்பெஷலா தேர்ந்தெடுத்திருக்கான். ஏன்னா இருக்கிறதுலே ஒரு கடைசி காலகட்டத்துல வந்த நபியாகவும் அவங்களுடைய மக்களாக நாம் இருக்கும்போது நமக்கு வந்து அல்லாஹ் நிறைய சிறப்புகளை கொடுக்குறான். ஆயுள் குறைத்தாலும் சரி அல்லாஹ் வந்து இதுல நிறைய சிறப்புகளை இறக்கி அந்த ஆயுள் குறைந்தவர்களாக இருந்தாலும் என்றிருந்து எல்லாமே அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் போதும் சரி, பெரிய பெரிய தேவைகள் கேட்கும் போதும் சரி, ஓதன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அதனால இந்த வார்த்தையை கூறி அல்லாஹ்வை அழைங்க, அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு பதிலளிப்பான். ஏன்னா முஹம்மதுடைய உம்மத்துகளுக்கு நாம் பதிலளிப்போம். அது அவர்கள் நோன்பு காலத்துல நோம்பாளியாக இருக்கிறாங்க.
இரவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது, நரக நெருப்புலேருந்து விடுதலை கிடைக்குது. அதனால பகல்லையும் சரி இரவுலையும் சரி அவர்களுக்கு நான் பதில் கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதற்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக ஓதிய இந்த ஒரு வார்த்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹு முஸ்தஹானு அப்படின்னா உதவி தேடப்படுபவன் அப்படின்னு அர்த்தம். உதவி தேடப்படுவன்னா என்ன அர்த்தம்னா நாம் எல்லாருமே அவன்கிட்ட தான் உதவியை தேடுறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது யார்கிட்ட வந்து எல்லாமே இருக்குமோ அவங்கள்ட்ட தான் நம்ம போய் நம்ம கேட்போம். அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தேவையான ஹெல்ப் யார்கிட்ட இருந்து கிடைக்கும்னா அல்லாஹிடத்துலேருந்து கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எதுக்கு வந்து ஹெல்ப் தேவை? அல்லாஹிடத்துலேருந்து நீங்கள் வசதியை கேட்டால் அந்த வசதி அல்லாஹிடத்துலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி அல்லாஹிடத்துலேருந்து நீங்கள் வாழ்க்கையை கேட்டால் அந்த உதவி அல்லாஹிடத்துலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் வேலை கேட்டாலும் உங்களுடைய தேவைகள் எதை கேட்டாலும் இந்த ஒரு இஸ்மை நம்ம கூறிவிட்டு மனதார அல்லாஹ் முஸ்தஹானு அல்லாஹ் முஸ்தஹானு அல்லாஹ் முஸ்தஹானு, அதாவது அல்லாஹ் உதவி தேடப்படுபவன், அவன்கிட்ட மட்டும்தான் உதவி தேடணும், அவன் மட்டும்தான் உதவி செய்யக்கூடிய தகுதி உள்ளவனா இருக்கான்னு சொல்லிட்டு உணர்ந்து நீங்க ஓதுனீங்கன்னா நமக்கு இந்த நாட்கள்ல உடனே வந்து பதில் தருகிறான். அதுலேயும் அல்லாஹ் வாக்களித்துட்டான். நமக்கு கடைசி பத்து இரவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அல்லாஹ் கணக்கின்றி வந்து நரகத்திலிருந்து மனிதர்களை விடுதலை செய்து சொர்க்கவாசிகளாக வந்து அல்லாஹ் ஆக்கி கொண்டிருக்கிறான். அதுலேயும் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளுக்கு ஆயுள் காலம் வெறும் கம்மியான ஆயுள் காலம் தான், அறுபது ஆண்டுகள் தான் வைத்திருக்கான். ஆனால் இந்த ஒரு லைலத்துல் கத்ர் இரவை மட்டும் ஒருவர் அடைந்து விட்டால் அவர்களுக்கு என்ன சிறப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இபாதத்தை வந்து நம்ம செய்த நன்மையை கிடைக்குது. அப்போ ஆயிரம் மாதங்கள்னா வெறும் ஆயிரம் நீங்கள் கணக்கு போட்டுக்காதீங்க. உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்கிறேன், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம். ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கேட்கலாம், பத்தாயிரம் ரூபாய் கேட்கலாம். அப்போ வந்து ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததுன்னா ஆயிரங்கிறது மினிமம் தான். அதுக்கு மேலே அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணுவான், அத்தனை நாளும் இபாதத் செய்த கூலியை நமக்கு கொடுப்பான். ஏன்னா முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள்லாம் நூற்றுக்கணக்கான வருஷங்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. முந்நூறு வருஷம் வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான வருஷம் அவங்க வாழும்போது அவங்க எவ்வளோ அமல் செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளால செய்ய முடியுதா? செய்ய முடியல. அதனால இந்த இரவுகளில் இந்த வார்த்தையை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க, துவா செய்யுங்க. அதிகமாக இபாதத்துல ஈடுபட்டு எண்பது ஆண்டுகளை விடவும் அதிகமான நேரம் இபாதத் செய்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.